மத்திய அரசு வணிகர்கள் கடை நடத்தி வந்தால் வாடகை மேல் விதித்த 18% GST வரி திரும்ப பெற கோரி புதுக்கோட்டையில் மாவட்ட வர்த்தக கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வணிகர்கள் வணிகம் செய்து வரும் நிறுவன கடைகளின் வாடகை மீது 18% GST வரி விதித்துள்ளது. இதற்கு வணிகர்கள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் இந்த GST வரியை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டை சின்னப்பா பூங்காவில் மாவட்ட வர்த்தக கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வர்த்தக கழக தலைவர் ஷாகுல் அமீது தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுக்கோட்டை, திருமயம், பொன்னமராவதி, அறந்தாங்கி, கீரனூர், ஆலங்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட வணிகர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு உடனடியாக இந்த GST வரியை ரத்து செய்ய வேண்டும், வணிகர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
மத்திய மாநில அரசுகளே, புதியதாய் வரிகளை போடாதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வணிகம் காத்திட ஆர்ப்பாட்டம்.
வணிகர் ஆர்ப்பாட்டம்.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
வரிகளை போடாதே.
திசைகள் அதிரும் ஆர்ப்பாட்டம்.
இது தேசம் வியக்கும் போராட்டம்.
தேசம் எங்கும் போராட்டம்.
ஆண்டில் ஆண்டுக்கோ இரண்டு வரி.
ஆண்டு ஆண்டு இரண்டு வரி.
அதுதான் ஜனவரி பிப்ரவரி.
அது
வணிகருக்கோ நாலு வரி.
வணிகருக்கு நாலு வரி.
ஆண்டுக்கு ஆண்டு புதிய வரி. வரிகளை போடாதே. வணிகரை வாட்டி வதைக்காதே.
வணிகர் வயிற்றில் அடிக்காதே.
வணிகர் வாழ்வை சிதைக்காதே.
வணிகர் வாழ்வை சிதைக்காதே.
வரிகளை புதிதாய் திணிக்காதே.
வணிகர் புதிதாய் திணிக்காதே.
வணிகர் புதிதாய் திணிக்காதே.
வணிகர் வேலை புதைக்காதே.
வணிகரை குறைவாய் நினைக்காதே.
வணிகர் குறைவாய் நினைக்காதே.
ஜனங்களை வரியால் வாதிக்காதே. ஜனங்களை வரியால் வதைக்காதே. நீக்கிடு, நீக்கிடு. GSTயை நீக்கிடு.